டூரிஸ்டுகளை தற்காலிக திருமணம் செய்யும் இளம் பெண்கள், இந்தோனேஷியாவில் சர்ச்சையை கிளப்பும் புதிய பழக்கம். திருமணமாகவில்லை என்று ஏக்கத்தில் இருக்கும் நைன்டிஸ் கிட்ஸ்கள் இந்தோனேஷியா சென்றால் போதும் அந்த ஆசையை தீர்த்து கொள்ளலாம். இந்தோனேஷியாவில் வருமானத்திற்காக சுற்றுலா பயணிகளை இளம்பெண்கள் தற்காலிக திருமணம் செய்து கொள்ளும் சர்ச்சைக்குரிய பழக்கம் கிராமப்புற பகுதிகளில் அதிகரித்து வருகிறது. சுற்றுலாவிற்கு வரும் பயணிகளிடம் குறிப்பிட்ட அளவு பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் நாட்டில் தங்கியிருக்கும் வரை அவர்களுடன் உல்லாசமாக இருப்பது, சேர்ந்து வாழ்வது போன்ற சேவைகளை செய்வார்கள். அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கும் இந்த விசித்திர பழக்கம் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆசிய நாடுகளில் ஒன்றான இந்தோனேஷியா ஆயிரக்கணக்கான தீவு கூட்டங்களை உள்ளடக்கிய நாடு. அழகிய கடற்கரைகள், மலைப்பகுதிகள் என சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இயற்கை அழகினை கொண்ட நாடாக இயல்பாகவே இந்த நாடு உள்ளது. இதனால் இந்த நாட்டிற்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் இந்தோனேஷியாவின் கிராமப்புற பகுதிகளில் ஏழை எளிய இளம் பெண்கள் தங்கள் குடும்ப செலவுகளை சமாளிக்க சுற்றுலா வரும் பயணிகளுடன் தற்காலிக திருமணம் செய்து கொள்வதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வரும் ஆண் சுற்றுலா பயணிகள் அதிகம் இந்த பகுதிகளுக்கு வந்து தற்காலிக திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்தோனேஷியாவின் மேற்கு பகுதியில் உள்ள புன்சக் பகுதியில் இதுபோன்ற நடைமுறை அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை தொடர்பு கொள்ளும் ஏஜென்ட்கள் உள்ளூர் இளம்பெண்களை அறிமுகம் செய்து வைத்து அவர்களுக்கு பிடித்தமானவரை திருமணமும் செய்து கொள்ள ஏற்பாடு செய்வார்கள். அவர்களின் சட்டப்படி இந்த திருமணம் நடைபெறும். திருமணம் முடிந்ததும் பேசப்பட்ட தொகையை அந்த பெண்ணிற்கு சுற்றுலா பயணி கொடுக்க வேண்டும். இதற்கு கைமாறாக அந்த சுற்றுலா பயணியை திருப்திப்படுத்துவது, உடனிருந்து சேவைகளை செய்வது ஆகியவற்றை பெண்கள் செய்வார்கள். சுற்றுலா பயணி கிளம்பும் போது அந்த திருமண பந்தம் முடிந்துவிடும். இந்த சர்ச்சைக்குரிய பழக்கம் மகிழ்ச்சி திருமணம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பகுதியில் பணம் கொட்டும் தொழிலாகவும் இது மாறிவிட்டது. தற்காலிக திருமணம் செய்த இந்தோனேஷியாவை சேர்ந்த சகாயா என்ற பெண் இது குறித்து தனது வேதனையை பகிர்ந்துள்ளார். அதாவது அந்த பெண் கூறுகையில், மத்திய கிழக்கு சுற்றுலா பயணிகள் சுமார் பதினைந்து பேரை நான் திருமணம் செய்திருப்பேன். எனது முதல் கணவர் ஐம்பது வயதான சவுதி அரேபிய நபர். அவர் எனக்கு எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்று பன்னிரண்டு ரூபாய் கட்டணமாக கொடுத்தார். அதன் பிறகு ஏஜென்ட் கமிஷன் பிடித்தது போக எனக்கு அதில் பாதி தொகைதான் கிடைக்கும். திருமணம் முடித்த ஐந்து நாட்கள் என்னுடன் தங்கியிருந்தார். பின்னர் சொந்த நாட்டிற்கு திரும்பியதால் விவாகரத்து பெற்றுக்கொண்டோம். ஒரு திருமணத்திற்கு அமெரிக்க டாலர் மதிப்புப்படி முன்னூறு முதல் ஐநூறு வரை கிடைக்கும். இதை வைத்து எனது வீட்டு வாடகை, நோய்வாய்ப்பட்ட எனது தாத்தா பாட்டியை கவனித்துக் கொள்கிறேன் என்றார். அதே போல நிஷா என்ற பெண் கூறுகையில், குறைந்தது நான் இருபது தற்காலிக திருமணம் செய்திருப்பேன். தற்பொழுது நான் ஒரு இந்தோனேஷியாவில் ஒரு குடியேற்ற அதிகாரியை திருமணம் செய்து அவருடன் செட்டில் ஆகிவிட்டேன். எனக்கு இரண்டு மகன்கள் உள்ளார்கள். புதிய வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நடத்தி வருகிறேன். இனிமேல் ஒரு நாளும் அந்த இரண்டு நாட்களுக்குள் செல்ல மாட்டேன் என்றார். இந்தோனேஷியாவில் நடைபெறும் இத்தகைய தற்காலிக திருமணங்களுக்கு அங்குள்ள மத அமைப்புகளும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. இந்தோனேஷியா சட்டங்களும் இத்தகைய சட்டவிரோத திருமணங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கவில்லை. எனினும் சட்டவிரோதமாக இந்த தொழில் அங்கு நடைபெற்று வருகிறது.
இணையதளத்திலும் நெட்டிசன்கள் பலரும் கடும் கண்டனங்களையும் உடனடியாக இதுபோன்ற நடைமுறைகளுக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என்றும் பதிவிட்டு வருகிறார்கள்.